அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். 12ஆம் வகுப்பு வேதியியல் முதல் திருப்புதல் தேர்வு 2024. இது ஒரு government question paper, Tiruvallur district question பேப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கொஷின் பேப்பரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல பகுதி 1, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொஷின் நம்பர் 1, ZnOவிலிருந்து துத்தநாகம் பிரித்தெடுக்கும் முறை பார்த்தீங்கன்னா கார்பன் ஒடுக்கம். டியூரலுமினியம் என்பது பின்வரும் எந்த உலோகங்களின் உலோக கலவை? இதுக்கான correct answer option E, aluminium, copper, manganese, magnesium. அமில ஊடகத்தில் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் ஆனது ஆக்சாலிக் அமிலத்தை இவ்வாறாக ஆக்சிஜனேற்றம் அடையச் செய்கிறது. இதுக்கான correct answer option ஆ, carbon dioxide. பின்வருவனவற்றுள் அதிகபட்ச டெல்டாஓ எண் மதிப்பை பெற்றுள்ள அணைவு அயனி எது? எல்லாமே பார்த்திங்கன்னா CO தான், எல்லாத்துக்குமே சார்ஜ் 3+ தான். அப்போ யாரை வச்சு சொல்லணும்னா ஈனியை வச்சு சொல்லணும். அப்போ இந்த ஈனிகளில் CN, C2O4, H2O, NH3 இதில் ரொம்ப வலிமை மிக்க ஈனிக்கு அதிகபட்ச டெல்டாஓ மதிப்பு இருக்கும். அப்படி பார்த்திங்கன்னா சயனைடு ஈனி தான் இங்கே வலிமை மிக்க ஈனி. அதனால் ஆப்ஷன் ஆ தான் கரெக்டான ஆன்சர். தூய இரும்பை உலர்ந்த காற்றில் வெப்பப்படுத்தும் போது துருவாக மாறுகிறது. இது கூற்று. காரணம் பார்த்திங்கன்னா துருவின் இயைபு Fe3O4. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டே தப்பு தான். உலர்ந்த காற்றில் விட ஈரமான காற்றில் தான் துரு பிடிக்கும், அதனால் இது தப்பு. துருவின் இயைபு பார்த்திங்கன்னா Fe2O3 XH2O. So அதனால் இது தப்பு. ரெண்டுமே தவறு. X என்பது பரப்பு கவர் பொருளின் அளவு, M என்பது பரப்பு பொருளின் அளவு என கொண்டால் பின்வரும் தொடர்புகளில் பரப்பு கவர்தல் செயல்முறையுடன் தொடர்பில்லாதது எது? இது ஒரு book back question. Option E is the correct answer. பின்வருவனவற்றுள் எச்சேர்மம் ஃபீனாலுடன் வினைப்பட்டு பின் நீரார் பகுக்க சாலிசில் ஆல்டிஹைட் தருகிறது. அப்போ இங்கே என்ன பண்ணுறோம்னா ஃபீனாலை சாலிசில் ஆல்டிஹைடாக மாற்றுறோம். இப்போ நீங்கள் படித்த ஈக்குவேஷன்ஸ் வச்சு யோசி பாருங்கள். ஃபீனால் வந்து எப்போ சாலிசில் ஆல்டிஹைடாக மாறும்? ரீமர் டீமன் வினையில் மாறும். அப்போ அங்கே என்ன நம்ம ட்ரீட் பண்ணுவோம்? குளோரோஃபார்மையும் சோடியம் ஹைட்ராக்சைடையும் ட்ரீட் பண்ணுவோம். குளோரோஃபார்ம் அப்படிங்கிறப்ப அதோட ஃபார்முலா CHCl3. இப்போ மீத்தேனில் இருக்கிற 3 H எடுத்துட்டு 3 Cl போட்டால் அதுதான் குளோரோஃபார்ம். அப்போ trichloro methane, trichloro methane. அடுத்தது 8th question பாருங்கள். பின்வருவனவற்றுள் எது அதிக காரத்தன்மை உடையது? இதுக்கான கரெக்ட் ஆன்சர் 2,4 டைமெத்தில் அனிலின். பின்வருவனவற்றுள் நீரில் கரையும் விட்டமின் எது? Vitamin B. பின்வருவனவற்றுள் எது பல்லின பலப்படி? பல்லின பலப்படி அதாவது வேறு வேறு ஒரு படியிலேருந்து உருவான பலப்படியை தான் பல்லின பலப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்லான், பிவிசி, டெஃப்லான் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி ஒரு படி பலப்படியாக்கல் வினைக்கு உட்பட்டு உருவாகிறது. இதில் பிஹெச்பிவியில் மட்டும்தான் வேறு வேறு மாதிரியான ஒரு படி வினை புரிஞ்சு உருவாகிறது. அமோனியாவின் பிணைப்பு கோணம் 107 டிகிரி. ஆர்பிசியில் காணப்படுவது Fe2+. ஓம் விதி V is equal to IR. இங்கே V is equal to 1 தான் கொடுத்துருக்காங்க, இது தப்பு. I is equal to கொடுத்துருக்காங்க. I is equal டுன்னா V by R. எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. வீழ்படிவாக்கப்பட்ட துகள்களை கூழ்ம நிலைக்கு மாற்ற இயலும் செயல்முறை எது? இந்த கொஷினில் நம்ம எப்போவுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ரெண்டுமே வாய்ப்பு உண்டு. வீழ்படிவை வந்து கூழ்மமாக மாற்ற முடியும், கூழ்மத்தை வந்து வீழ்படிவாக மாற்ற முடியும். கூழ்மத்தை வீழ்படிவாக மாற்றுறோம்னா திரிதல், வீழ்படிவை கூழ்ம நிலைக்கு கொண்டு வரோம்னா கூழ்மமாக்கல். ஈரிணை அமீன்களை கண்டறிய உதவும் சோதனை 4 டெஸ்ட் இருக்குது. அயோடோஃபார்ம், வெள்ளியாடி, கார்பைலமீன், லிபர்மேன் நைட்ரசோ சோதனை. இதுதான் சரியான விடை. அடுத்தது பகுதி 2, 2 மதிப்பெண் வினாக்கள். வினா எண் 24 கட்டாய வினா. அமில கழுவுதல் அழுவுதல்னு கொடுத்துருக்காங்க. அமில கழுவுதல் முறை, IF7இன் இனக்கலப்பு, அதோட வடிவமைப்பு, இதை ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி அறியக்கூடிய ஆய்வு. இது புக் பேக்லேயே இருக்குது. பேரியம் குளோரைட் டெஸ்ட்டு சொல்லலாம், இல்லை சில்வர் நைட்ரேட் டெஸ்ட்டு சொல்லலாம். வினைவேகத்தின் மீது வினைவேக மாற்றியின் விளைவை விளக்குக. அரிமானம் என்றால் என்ன? 2-மீத்தாக்சி புரோப்பேனின் மெட்டா மாற்றியங்களை IUPAC வடிவமைப்பை தருக. 2-மீத்தாக்சி புரோப்பேனோட ஃபார்முலா எழுதலாம். புரோப்பேன் 2 மீத்தாக்சி புரோப்பேன் போட்டுறேன், 3 கார்பன், ரைட்டா? புரோப்பேன் இதில் ரெண்டாவது கார்பன் இது, இதில் மீத்தாக்சி, மீத்தாக்சினா OCH3. இப்போ இது வந்து எண்டில் இருக்குது CH3, இது வந்து எண்டில் இருக்குது CH3, இது வந்து 3 பாண்டு தான் இருக்குது, ஒரு பாண்டு குறையுது. ஸோ இதுதான் 2 மீத்தாக்சி புரோப்பேன். நம்ம ஈத்தர் மாதிரி நம்ம எப்படி போடுவோம், ஸ்ட்ரைட்டாக போடுவோம்ல, அது மாதிரி போட்டுப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா CH3 நான் இதை போட்டேன், அடுத்தது O போடுறேன், அடுத்தது பாண்டு போடுறேன், CHஐ போடுறேன், 2 CH3 இருக்குல்ல, அந்த 2 CH3ஐ இப்படி போட்டுடுறேன். சரியா? இதோட மெட்டாமர் கேட்குறாங்க. மெட்டாமர், மெட்டா மாற்றியங்கள். மெட்டா மாற்றியங்கள்னு என்னது? வினைச்செயல் தொகுதிக்கு ரெண்டு பக்கமும் வேறு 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 அல்கைல் தொகுதி இருக்கணும். இப்போ இந்த பக்கம் 3 பேர் இருக்காங்க, இந்த பக்கம் ஒருத்தர் இருக்காங்க. ஸோ டோட்டலாக நம்ம என்ன பண்ணலாம், நாலு கார்பன் இருக்குது, ரெண்டு ரெண்டாக போடலாம். அப்படி போட்டோம்னா இந்த பக்கம் CH3 CH2O CH2 CH3, இது ஒன்று. ரெண்டாவது இவங்க கொடுத்ததையே நம்ம இந்த மூணு ஒன்றாவது கார்பன் கூட கனெக்ட் பண்ணலாம். இப்போ CH3O CH2 CH2 CH3, ரைட்டா? இதுலேயும் பாருங்கள் 4 கார்பன் தான் இருக்குது. ஸோ இதுவுமே மூணாவது அவங்க கொஷின்லேயே கொடுத்துருக்கிறது CH3O CH CH3 CH3. இப்போ இதை தவிர வேறு ஏதாவது பாசிபிளா நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ இந்த ரெண்டு தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். இது வந்து ஈத்தாக்சி ஈத்தாக்சி ஈத்தேன், இது வந்து methoxy propane, 1 propane, sorry 1 methoxy propane. Okay, 1 methoxy propane. அடுத்தது 22வது கொஷின் பாருங்கள். ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க, ஏபின்னு கொடுத்துருக்காங்க, ப்ராடக்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த சோடியம் பாதரசம் C2H5OH இது ஒரு ஒடுக்கும் காரணி. இப்போ அதனால் ஒடுக்கம் தான் நடக்கும். இப்போ ஏ கொடுத்துருக்காங்க. ஏ என்னவாகுது? CH3 CH2 NH2 ஆகுது. அப்போது இங்கே யாரோ இருந்திருப்பாங்க, அவங்க கூட ஹைட்ரஜன் ஒடுக்கம் அடைஞ்சு ஹைட்ரஜன் சேர்ந்து இது கிடச்சிருக்கும். அப்போ இந்த ரெண்டு ஹைட்ரஜனை எடுத்துருங்க, இந்த ரெண்டு ஹைட்ரஜனை எடுத்துருங்க. ஏன்னா இவங்க தான் ஒடுக்கம் அடைகிறப்ப இங்கே சேர்ந்துருப்பாங்க. இப்போ மிச்சம் பாருங்கள், CH3CN methyl cyanide தான் இங்கே இருப்பார். ஸோ மெத்தில் சயனைடு கூட நீங்கள் சோடியம் பாதரசம் C2H5OH treat பண்ணுறப்ப இது கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தது பாருங்கள், CH3NH CH3. இப்போ இதுலேயுமே இந்த ஹைட்ரஜனையும் இந்த ஹைட்ரஜனையும் எடுத்துருங்க. என்ன இருக்குது? CH3NC methyl isocyanide, சரியா? மெத்தில் ஐசோசைனைட் இருந்திருக்கும். இப்போ இங்கெல்லாம் 4 ஹைட்ரஜன் இன்வால்வ் ஆகியிருக்கும். ஏன்னா பாருங்கள், இதுக்கு இதுக்கு வித்தியாசம் 4 ஹைட்ரஜன் தான் சேர்ந்துருக்கு, சரியா? ஸோ இதுதான் ஏ, இதுதான் பி. அடுத்தது 3 மதிப்பெண் வினாக்கள். ஏதேனும் 6 வினாக்களுக்கு விடையளிக்கவும். வினாயன் 33 கட்டாயமாக விடையளி. கனிம பென்சீனை எவ்வாறு தயாரிப்பாய்? ஜீக்லர் நட்டா வினைவேக மாற்றி பற்றி குறிப்பு வரைக, அதோட பயனை எழுதணும். CrNH3 6 3+ பரகாந்தத்தன்மை உடையது, NiCN4 2- டயாகாந்தத்தன்மை உடையது. விளக்கு. நான்முகி மற்றும் எண்முகி வெற்றிடம் வேறுபடுத்துக. ஹெண்டர்சன் ஹேசல்பாக் சமன்பாட்டை வருவி. வேதியியல் பரப்பு கவர்ச்சி, இயற்பியல் பரப்பு கவர்ச்சி வேறுபடுத்துக.
கன்னிசரோ வினையின் வினை வழிமுறை, ஸ்டார்ச்சோட அமைப்பை விளக்குக. 33வது கொஷின். இது எல்லாமே டைரக்ட் கொஷின் தான். 33 ஒரு ப்ராப்ளம் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு சேர்மத்தை கொடுத்துருக்குறாங்க. இதை முதல்ல SOCl2 கூட ட்ரீட் பண்ணுறோம். முதல்ல இந்த சேர்மம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே C இருக்குது இல்லையா, COOH COH. So இது ஒரு டைகார்பாக்சிலிக் ஆசிட். இதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 கார்பன் அணுக்கள் இருக்குது. இது குளுட்டாரிக் அமிலம். ரைட், இங்கே அதெல்லாம் கூட நமக்கு ஈக்குவேஷன் எழுதுனா போதும். இப்போ SOCl2 கூட ட்ரீட் பண்ணுறோம். ஒரு கார்பாக்சிலிக் அமிலம் கூட SOCl2 கூட ட்ரீட் பண்ணால் அது என்ன பண்ணும், இந்த OH ரெண்டுத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக Cl வரும். அப்போ இங்கே யார் கிடைப்பான்னா, நான் அப்படியே எழுதுறேன் பாருங்கள், Cl double bond O double bond O, இங்கே Cl. So first SOCl2 கூட ட்ரீட் பண்ணுறப்ப இந்த சேர்மம் உண்டாகுது. இதுதான் A. அடுத்தது அந்த சேர்மம் கூட அமோனியாவை ட்ரீட் பண்ணணும். அதுக்கப்புறம் லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடை ட்ரீட் பண்ணணும். இப்போ இது கூட அமோனியாவை ட்ரீட் பண்ணுறப்ப 2 அமோனியா ரியாக்ட் பண்ணும். ஏன்னா 2 Cl இருக்குது. அப்போ ஒரு அமோனியாவில் இருக்கிற ஒரு HCl போயிடும். ஸோ இந்த இடம் நான் மிச்சத்தை Cl மட்டும்தான் வினை புரிய போகுது. இங்கே double bond O double bond O அப்படியே இருக்க போகுது. இங்கே இருக்க Cl ஒரு ஹைட்ரஜன் கூட போயிடுச்சுன்னா HCl போயிடும். அப்போ NH2 வரும். அதே மாதிரி இங்கே இருக்க Cl ஒரு H கூட போயிடுச்சுன்னா இங்கேயும் NH2 வரும். இதுதான் சேர்மம் B. இப்போ இது கூட லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடை ட்ரீட் பண்ணுறோம். இப்போ இந்த லித்தியம் அலுமினியம் ஹைட்ரைடோட வேலை என்ன அப்படின்னா, இது ஒரு ஒடுக்கும் காரணி. அப்போ இந்த காம்பவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இவருக்கு பிடிச்ச ஏரியா இந்த C double bond O C double bond ஓவை தான். மீதி யாரையும் அவர் ஒன்றுமே பண்ண மாட்டார். அவருக்கு பிடிச்சது இதுதான். இதை போய் CH2வாக மாற்றி விட்டுருவார், ஒடுக்கமடையும். அப்போது NH2 அப்படியே இருக்கும். CH2ன்னா நம்ம எதுவுமே போட தேவையில்லை. NH2 இந்த சேர்மம் தான் C. இதுதான் கிடைக்கும். 1 2 3 4 5 கார்பன் இருக்கும். Pentane 1,2 diamine, sorry pentane 1,5. First கார்பன்லேயும் fifth கார்பன்லேயும் தான் கனெக்ட் ஆகிருக்கு. அதனால் 1,5. அடுத்தது 5 மார்க் கொஷின்ஸ். அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கவும். எய்தரார் கொஷின் பார்த்தீங்கன்னா, காந்த பிரிப்பு முறை ஜியோலைட்டு அல்லது குளிர்ந்த மற்றும் சூடான NaOH chlorine புரியும் வினை, ராஜதிராவகம் அதன் பயன். அடுத்தது குரோமைல் குளோரைட் சோதனை, படிக புலப்புலப்பு கொள்கையின் கருதுகோள்கள். ZnOவை வெப்பப்படுத்த மஞ்சளாய் மாறுவது ஏன்? இரு மூலக்கூறு வினைகளுக்கான மோதல் கொள்கையை கணக்கிடு. அடுத்தது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. 0.1 m acetic அமில கரைசலின் pH மதிப்பை கணக்கிடுக. அசிட்டிக் அமிலத்தின் பிரிகை மாறிலியின் மதிப்பு இது கொடுத்துருக்குறாங்க. இது புக்லேயே இருக்குது. கெல்வனாயிக் அமிலத்தின் குறியீட்டை எழுதும் முறை, கூழ்மங்கள் திரிந்து போதலுக்கான பல்வேறு முறைகள், வினைவேக மாற்றியின் பரப்பு கவர்தல் கொள்கை, எத்திலீன் கிளைகாலிலிருந்து ஆக்சிரேன் அசிட்டால்டிஹைட் 1,4 டயாக்சின் தயாரித்தல். ஃபார்மிக் அமிலம் டோலன்ஸ் காரணியை ஒடுக்குகிறது, ஆனால் அசிட்டிக் அமிலம் ஒடுக்குவதில்லை, காரணம் தருக. டிஎன்ஏ மற்றும் ஆர்என்ஏ இடையேயான மூன்று வேறுபாடு. நியோபிரின் எவ்வாறு தயாரிப்பாய், அதன் பயன் யாது? அடுத்தது வேதி வினைவேகவியல்லேருந்து ஒரு ப்ராப்ளம் கேட்டிருக்காங்க. நான் வந்து இந்த ப்ராப்ளத்தை எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிடுறேன். நீங்கள் வந்து அந்த கேல்குலேஷன் பார்ட்டெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு முதல் வகை வினை 50 நிமிடங்களில் 40% நிறைவடைகிறது. இப்போ முதல் வகை வினை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம முதல்ல வினைவேக மாறிலியின் மதிப்பை கண்டறின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கே தான் கண்டுபிடிக்கணும். முதல் வகை வினை அப்படிங்கிறதுனால 2.303 by T log A naught செறிவு பை ஏ செறிவு, கரெக்டா? இப்போ 40% கொடுத்ததுனால இந்த லாகு ஏ நாட்டுக்கு 100 போட்டுடணும். 40% நிறைவடைஞ்சிச்சு, அப்போ மிச்சம் இருக்கிறது 60, அதை போட்டுடணும். Is equal to 2.303. எத்தனை நிமிடங்கள் கொடுத்துருக்காங்க? 50 நிமிடங்கள் பை 50. இப்போ இதை கேன்சல் பண்ணலாம், இது 5/3 வரும். இனிமேல் நீங்கள் தான் போட போகிறீங்க. ஸோ 2.303 by 50 log 5/3 நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணுங்கள், கிடைக்கிற ஆன்சர் தான் கே. அடுத்தது அவ்வினை 80% நிறைவடைய தேவையான காலம். இப்போ என்ன கேட்குறாங்க? டைம் கேட்குறாங்க, கரெக்டாக? இப்போ டைம்ன்றப்ப இதே ஈக்குவேஷன் தான் மாறிடும். T is equal to 2.303 by K log A naught concentration by A concentration. A naught செறிவு பை ஏ செறிவு. எவ்வளவு முடியறதுக்கு? 80% முடியறதுக்கு. அப்போ இங்கே எப்படி சப்ஸ்டியூட் பண்ணுவீங்க? 2.303 by K. K மதிப்பு கொடுத்துருக்காங்களா? கொடுக்கல. அதுக்கு தான் இந்த ஃபஸ்ட்டு. ஸோ கேவை நீங்கள் இங்கே கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா, அதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணி லாக் 80%, 80%. அப்போ 100 பை 80 போச்சுன்னா மிச்சம் 20 தான் இருக்கும். இப்போ 0 0 கேன்சல் பண்ணிடலாம், 5 லாக் 5. ஸோ இங்கே கண்டுபிடிக்கிற வேல்யூவை இங்கே கொண்டு வந்து போட்டு இன்ட்டு லாக் 5 போடுங்க. என்ன ஆன்சர் வருதோ அதுதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், ஏ மற்றும் பிஐ கண்டறிக. ஒரு கரிம வேதியியல் சம்மந்தப்பட்ட கொஷின். இப்போ CH3NH2 இருக்கா, இதை எது கூட ட்ரீட் பண்ணுறோம்? CH3Br கூட ட்ரீட் பண்ணுறோம். இப்போ என்ன ஆகும்? இதில் இருக்க ஒரு ஹெச்சும் ஒரு பிஆரும் ஹெச்பிஆரும் வெளில போயிடும். அப்போ என்ன இருக்கும்? CH3NH CH3 dimethylamine form ஆகும். இதுதான் ஏ. இப்போ இதை வந்து CH3COCl கூட ட்ரீட் பண்ணணும். ஸோ ப்ளஸ் CH3COCl தனியாக நீங்கள் ரெண்டாவது தடவை எடுத்து எழுதுங்க. அப்போ என்ன ஆகும்? இதில் இருக்க சிஎல்லும் இந்த ஹெச்சும் ஹெச்சிஎல்லாக போயிடும். அப்போ என்ன கிடைக்கும் பாருங்கள். நான் CH3 இந்த CH3 போட்டேன், என் இந்த CH3யை மேலே போடுறேன், O CO CH3. So இதுதான் பி. இப்போ இது வந்து டைமெத்தில் அமீன் சொன்னேன். இது யார்? இதுக்கு ரெண்டு விதமாக பேர் வைக்கலாம். எப்படின்னா மெத்தில் அமீனில் அசிட்டைல் குரூப் இருக்குது, இந்த ஹெச்சுக்கு பதிலாக COCH3 இருக்குது. அப்போ என் அசிட்டைல், என் அசிட்டைல் இது என் கூட கனெக்ட் ஆகிருக்கு, டைமெத்தில் அமீன், ரைட்டா? டைமெத்தில் அமீன் இப்படி சொல்லலாம். இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் பதிலியாக வச்சுக்கலாம். இது வந்து CH3CONH2. யார் இது? அசிட்டமைடு. அசிட்டமைடில் அசிட்டமைடு ஃபார்முலா வந்து CH3CONH2. இப்போ இந்த ரெண்டு ஹைட்ரஜனுக்கு பதிலாக ரெண்டு CH3 இருக்குது. அப்போ NN, ஏன்னா ரெண்டு மெத்தில் இருக்குல்ல, NN N comma N dimethyl acetamide அப்படியும் நம்ம சொல்லலாம். அடுத்தது இந்த கொஷின் பேப்பரோட வெரி லாஸ்ட் கொஷினுக்கு வந்துட்டோம். இது ஒரு கரிம ப்ராப்ளம். முதல்ல கொஷினை படிப்போம். C3H5N, C3H5N இது என்ன பண்ணுதான்? Sodium amalgam Hg C2H5OH இது கூட ஒடுக்கம் அடைஞ்சி C3, ஐயோ தெரியலையே, C3H9 H9N பார்ப்போம். 9ஆ என்னன்றதை பார்ப்போம், 8ஆன்னு. சேர்மம் பி நைட்ரஸ் அமிலத்துடன் வினை புரிஞ்சு HNO2 கூட வினை புரிஞ்சு C3H8Oவை தருகிறது. அவ்வளோதான். இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ வந்து சோடியம் அமால்கம் என் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இது ஒரு அமீன் சம்மந்தமான கொஸ்டின் தான், ரைட்டா? இப்போ இங்கேயும் என் இருக்குது. இப்போ வித்தியாசம் பாருங்களேன், 4 ஹைட்ரஜன் கரெக்டாக 4 ஹைட்ரஜன் இன்வால்வ் ஆயிருக்கு. 4 ஹைட்ரஜன். அப்போது 4 ஹைட்ரஜன் வருதுன்னா நான் இதில் முதல்ல இதை ட்ரிக்கு போடுறேன் பாருங்கள். அல்கைல் தொகுதியை கழிக்கிறேன். CH3 தானே குறைஞ்சபட்ச அல்கைல் தொகுதி. அப்போ C2H2N இருக்குது, ரைட்டா? நான் எத்திலாக இருக்குமோன்னு சந்தேகப்படுறேன். எத்திலுக்கு இன்னொரு CH2 வேணும். ஸோ அதையும் நான் மைனஸ் பண்ணுறேன். அப்போ மிச்சம் பார்த்திங்கன்னா ஒரு C ஒரு N இருக்குது, கரெக்ட். இப்போ இந்த CH3 CH2 CN இது மூணுத்தையும் கனெக்ட் பண்ணுங்கள். அப்போ என்ன வரும்? CH3 CH2 CN, ரைட்டா? கரெக்டாக இருக்கா? C3H5N. இப்போ இதை வந்து கொஸ்டினில் சொல்லியிருக்கிற சோடியம் அமால்கம் பாதரசம் C2H5OH கூட ட்ரீட் பண்ணுறோம். இப்போ 4 H difference வருது. இப்போ இந்த 4 ஹைட்ரஜன் ஒடுக்கம் அடைஞ்சு, அதாவது 4 ஹைட்ரஜன் எப்படி இதில் இன்வால்வ் ஆகும்னா, இது ஒடுக்கமாகி இது கூட 2 ஹைட்ரஜன், இது கூட 2 ஹைட்ரஜன். அப்போ என்ன ஆகுது? CH3 CH2 CH2 NH2 உருவாகும். இப்போ இது பாருங்கள், C3 H9N. யார் இது? ப்ரொப்பைலமீன், ப்ரொப்பன் 1 அமீன், எப்படி வேணால் சொல்லலாம். இது எத்தில் சயனைடு, எத்தில் சயனைடு, ரைட்டா? இது வந்து 3 கார்பன் இருக்குல்ல, propyl amine or propan 1 amine, எப்படி வேணால் சொல்லலாம். இது ஏ, இது பி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை நைட்ரஸ் அமிலத்து கூட ட்ரீட் பண்ணுவோம். இப்போ நைட்ரஸ் அமிலம்ன்றது நேரடியாக நமக்கு கிடைக்காது. NaNO2 HCl treat பண்ணாதான், கலந்தாதான், அப்போ நீங்கள் இந்த உப்பை HCl கரைச்சாதான் நமக்கு இந்த HNO2 கிடைக்கும். இப்போ இதை இந்த அமீன் கூட ட்ரீட் பண்ணுறப்ப இங்கே ஒரு ரொம்ப ரொம்ப நிலைப்புத்தன்மையற்ற ஒரு டயசோனியம் குளோரைடு உப்பு அப்படியே டக்குன்னு உருவாகும். அப்போ இந்த அல்கைல் தொகுதி அப்படியே போட்டுருங்க, N2+ Cl-. இது ரொம்ப ரொம்ப நிலைப்புத்தன்மையற்றது, பிராக்கெட் போட்டேன் பாருங்கள், உடனே டீகம்போஸ் ஆகிடும். இங்கே இந்த கரைசலில் தண்ணி இருக்குள்ள அது கூட சேர்ந்து N2 case வெளில போகும். ப்ளஸ் இந்த H2O இருக்குல்ல, HOHன்னு நான் பிரித்து எழுதுறேன். இந்த ஹெச்சும் இந்த Clும் சேர்ந்து HCl போயிடும். மீதி CH3 CH2 CH2, இங்கே மிச்சம் OH இருக்குல்ல, OH, இது உண்டாயிடும். இப்போ இது யாது? ப்ரொப்பனால். 3 கார்பன் இருக்குல்ல, ப்ரொப்பனால். அப்போ ஃபார்முலா பாருங்கள், 3 C இருக்குது, H 3 2 5 2 7 1 8 இருக்குது, H8O. அப்போ நம்ம போட்டது கரெக்டு தான். ஸோ இப்படி தான் நீங்கள் ஈக்குவேஷனை எழுதணும். தனியாக டேப்லெட் பண்ணணும், ABC அவங்களோட ஃபார்முலா எழுதணும், பேர் எழுதணும். ஸோ அவ்வளோதான் இந்த கொஷின் பேப்பர். கொஷின் பேப்பரில் இருக்கிற எல்லா கொஷின்ஸுமே செம்ம இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. ஒரு கொஷினை கூட விடாதீங்க, நல்ல தரவாக படிங்க, நிறைய தடவை எழுதி பாருங்கள். நீங்கள் நிறைய கொஷின் பேப்பரை பார்க்குறப்போ ஒரு 5 கொஷின் பேப்பர் முடிச்சுட்டு வாங்களேன், நிறைய கொஷின்ஸ் ரிப்பீட் ஆகும். ஸோ உங்களுக்கு ரிவைஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு நல்ல இது. நீங்கள் இந்த கொஷின் பேப்பர்லாம் முடிச்சுட்டு கூட கடைசியாக புக் எடுத்துகிட்டு நீங்கள் எதெல்லாம் இது வரைக்கும் படிக்கலை, அதாவது கொஷின் பேப்பர்ஸில் இது வரைக்கும் எதெல்லாம் கவர் ஆகலை, அதுக்கப்புறம் அதை கூட படிக்கலாம். அப்படி கூட உங்களை ப்ரிப்ரேஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். Hope this video is useful to you. Thank you.